Hello students, welcome to our channel மாணவன் கல்வி ஸ்டார். இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்திற்கு இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு தொடர்பாக சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கோட்டை மாரியம்மன் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஆகஸ்ட் ஏழாம் தேதி சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட கருவூலம், சார்நிலை கருவூலங்கள் செயல்படும். இன்றைய உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக வர ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஸ்கூல் காலேஜஸ் ஒர்க்கிங் டேவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலம் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் இன்று சேலம் மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கு விடுமுறை, அரசு அலுவலகங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்பை சற்று முன்பு சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. அப்டேட் இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப்பில் அப்டேட் ஆகும். Thank you.